எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? பைபிள் புதிய ஏற்பாடு மத்தேயு 5வது அதிகாரம் 43வது வசனத்திலிருந்து நம்ம பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுவரைக்கும் இந்த 5வது அதிகாரத்தில் 42 வசனம் வரைக்கும் உள்ள அத்தனையுடைய சாரம்னு சொல்லலாம். இந்த 43வது வசனத்துக்கு அப்புறம் வர்றது எல்லாமே. உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்ருவை பகைப்பாயாக அப்படின்னு சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏதோ பழைய ஏற்பாடில் வரும் இல்லையா? கும்பலாக எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து எதிரி எதிர்த்து சண்டை போடுவாங்க. ஸோ அதுதான் உன் கூட உன் இனத்தை சார்ந்தவன், உன் மதத்தை சார்ந்தவன், உன் ஜாதியை சார்ந்தவனை நீ நேசி அடுத்தவனை பகை அப்படின்ற மாதிரி அந்த அர்த்தம் வருது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் எதிரிகளை சிநேகியுங்கள். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக கிறிஸ்தவ மதம் பறந்து விரிந்து இருக்கிறதுக்கு முக்கியமான போதனை இதுதான். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஏன் தெரியுமா? இப்படி பண்ணுறதுனால தான் நீங்கள் அந்த பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதாவுக்கு மகனாக மகளாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஆரம்பத்திலே ஒன்று சொல்லியிருப்பார், நான் இந்த மாதிரி நல்ல காரியம் செய்வதன் மூலமாக இறைவனை மகிமைப்படுத்துங்கள், உங்கள் பரமபிதாவை மகிமைப்படுத்துங்கள்ன்ட்டு. நான் நல்ல காரியம் செய்தால் எப்படி கடவுளுக்கு மகிமை உண்டாகும்? இப்போ ஒருத்தன் வந்து மேத்ஸில் 100 out of 100 எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க. இதனால் சயின்ஸ் டீச்சருக்கு என்ன பெருமை? மேத்ஸ் டீச்சருக்கு தான் பெருமை இல்லையா? அவங்க சொல்லி கொடுத்து இந்த பையன் சூப்பர் ஆகிட்டான். அது அந்த கிளாஸில் இருக்கிற எல்லாருமே 100 out of 100னா அது கண்டிப்பாக அந்த டீச்சருடைய டேலண்ட்டாக தான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இங்கே கடவுளுக்கு எப்படி மகிமையை உண்டாகும்? நம்மளை வந்து வழி நடத்துறது கடவுளாக இருந்தால், அதாவது சரியான வழியை நமக்கு சொல்லி கொடுக்கிறதே கடவுளாக இருந்தால் மட்டுமே நாம் செய்கிற நல்ல காரியம் கடவுளுக்கு மகிமைப்படுத்தும். ஏன்னா அதை கற்றுக் கொடுத்தது அவர். எனக்கு கற்றுக் கொடுத்தது யார் அப்படின்ட்டு. ஸோ அப்போ இங்கே பரமபிதாவுக்கு அப்போ தான் நீங்கள் குழந்தையாக இருப்பீங்கன்றார். அப்போ இங்கே சொல்கிறது எதுவும் இயேசுவோடைய வசனம் கிடையாது. கடவுள் கொடுத்த போதனையை அவர் போதிக்கிறார். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அது என்ன போதனை? அப்போ இதுக்கு முன்னாடி பழைய ஏற்பாட்டில் உள்ளது கடவுளுடைய போதனையா? ஏன்னா அங்கே சொன்ன விஷயத்துக்கு எதிராக தான் இயேசு சொல்லிகிட்டு இருக்கிறார் இந்த வசனங்கள் ஃபுல்லாகவே, குறிப்பாக இந்த 5வது அதிகாரத்தில் இல்லையா? அதில் என்ன சொல்லிச்சு? உன் இனத்தை நேசி மற்ற இனத்தை எதிரியாக பாரு அப்படின்ட்டு. ஆனால் நான் சொல்கிறேன், அவங்களையும் நீ நேசிக்கணும், உன்னை சபிக்கிறவங்களையும் நீ ஆசீர்வதிக்கணும், உன்னை பகைக்கிறவனுக்கும் நீ நன்மை செய்யணும் அப்படிங்கிறார். ஸோ இது மேலோட்டமாக கேட்டால் வந்து ஓகே, கேட்க நல்லா இருக்குது, அவ்வளோதான். அது உள்ளே போய் உங்களுக்குள்ள தாரணை ஆகணுங்க. இது ஆழ் மனசில் உட்காரணும், சப்கான்ஷியஸ் மைண்டில் உட்காந்து உங்கள் குணமாகவே மாறணுன்னா இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கும். அதை நாம் கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது எப்படி சிநேகிக்க முடியும் எதிரியை? ஒரு காமன் ஃபேக்டர் இருக்கணும் இல்லையா? அப்போ தான் சிநேகிக்க முடியும். அதுக்கு தான் பரமபிதா அப்படிங்கிற அந்த வார்த்தை சொல்கிறார். அப்போ தான் நீங்கள் உங்கள் பரமபிதாவுக்கு குழந்தையாக இருப்பீங்கன்னு சொல்கிறார். ஏன்னா அவர் உங்களுக்கு மட்டும் அப்பா கிடையாது, உங்கள் எதிரிக்கும் அவர் தான் அப்பா. கடவுள் ஒருத்தர் தான் இல்லையா? ஸோ அப்போ அவருக்கு எல்லோருமே குழந்தைங்க. அப்போ இந்துக்களும் கடவுளோட குழந்தை தான், கிறிஸ்தவர்களும் கடவுளோட குழந்தை தான், முஸ்லீம்களும் கடவுளோட குழந்தை தான், நாஸ்திகனும் கடவுளோட குழந்தை தான், இந்தியனும் கடவுளோட குழந்தை தான், அமெரிக்காக்காரனும் கடவுளோட குழந்தை தான், ஆப்பிரிக்காக்காரனும் கடவுளோட குழந்தை தான், எல்லா நாட்டுக்காரனும் கடவுளோட குழந்தை தான். அப்போ என்னுடைய அப்பா கடவுள், அவரோட குழந்தை. அப்போ அவங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? சகோதரன் தானே. அப்போ எப்படி சகோதரனை நீ பகைப்ப? சகோதரன்னு தெரியல உனக்கு, அதனால தான் பகைச்சிருந்த. இந்த மதத்தின் அடையாளம், இனத்தின் அடையாளம், மொழியின் அடையாளம், இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இன்னொரு மொழி பேசுகிறவன், இன்னொரு ஜாதி, இன்னொரு மதம், அவனை எதிரியாக நம்ம நினச்சிட்டு இருந்திருக்கிறோம். சாப்பா அவனை நீ வந்து நேசிக்கணும்னா இந்த அடையாளம் எல்லாம் உடலுக்கான அடையாளம். இன்றைக்கி நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தா நான் கிறிஸ்டின், அடுத்த ஜென்மமே நான் முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தால் நான் முஸ்லீம், அடுத்த ஜென்மமே இந்து குடும்பத்தில் பிறந்தா நான் ஹிந்து. ஆனால் பிறந்தது யார், அந்த நான் யார்? இல்லை, கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறக்கும்போது எனக்கு வேறு உடம்பு இருக்குது, முஸ்லீம் குடும்பத்தில் இருக்கும்போது வேறு உடம்பு இருக்குது. ஆனால் இந்த மாறிட்டு இருக்கக்கூடிய அழியக்கூடிய உடம்பு நான் கிடையாது, இதை இயக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மா தான் நான். கீதையுடைய சாரமே அதுதான். அதாவது உயிர், அது பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது. ஒவ்வொரு உடம்புல இருக்கும்போதும் ஒவ்வொரு நடிப்பு இல்லை, ஒவ்வொரு மதத்துக்கு போகும்போது ஒவ்வொரு அந்த மதம் தான் உயர்ந்ததுன்னு ஒவ்வொரு மதத்துலையும் சொல்லிட்டு சொல்லிட்டு தான் வரும் இந்த ஆத்மா. ஸோ அதை தான் உடைக்கிறார் கடவுள். நீ எல்லோரும் என்னுடைய குழந்தை, அது மட்டும்தான் உன்னுடைய அடையாளம். உடல் சார்ந்த அனைத்து அடையாளத்தையும் உடைத்தேறி அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதுதான் கீதையில் கூட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் தியாகம் செய்து என்னிடத்தில் சரணடை அர்ஜுனா அப்படின்னு கிருஷ்ணர் சொன்ன மாதிரி போட்டிருக்குது. ஆனால் கிருஷ்ணரும் மனிதன் தான், தாயின் கர்ப்பத்தில் பிறந்தவர் தான். உண்மையில் இந்த ஞானம் கடவுளுடையது. கடவுள் அப்படிங்கிறது யார் அப்படின்னா அவரை தான் பரமபிதான கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் சிவபெருமான இந்துக்களும் சொல்கிறோம். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறாரு. உண்மையில் ஆத்மாக்களாகிய நாம இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் கூட தான் இருந்தோம். ஆத்மாவும் சின்ன நட்சத்திரம் மாதிரி தான் இருக்கும், பரமாத்மாவும் நம்மளை மாதிரியே ஒரு ஆத்மா தான். ஆனால் நம்ம பிறப்பிறப்பு சக்கரத்தில் வந்து முதல் 2100 வருடம் இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும்போது சொர்க்கத்தில் சுகத்தை அனுபவித்தோம். அடுத்தது நரகமாக இருக்கும்பொழுது துக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், பாவம்லாம் செஞ்சு. இப்போ இந்த பாவத்திலேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான் கடவுள் கடைசி 100 வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். இந்து மதத்தில் பிரம்மா மூலமாக உலகம் உருவாக்கப்பட்டதுன்னுவாங்க. பிரம்மா உருவாக்கல, பிரம்மா மூலமாக சிவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ அங்கே கிறிஸ்தவ மதத்தில் பார்த்திங்கன்னா ஆதிப்பிதா அப்படின்ட்டு ஆதாமை சொல்லுவாங்க. அப்போ ஆதாம் உருவாக்கல, ஆதாம் மூலமாக புது உலகம் உருவாக்கப்படுது. ஞானத்தை கொடுத்து, நீ இந்த மண்ணுனாலான உடம்பு கிடையாது, இதில் இருக்கிற ஆத்மா ஏந்திரிச்சு வா, ஆத்ம உணர்வுக்கு வான்றது தான் அங்கே களிமண்லேருந்து ஆதாமை எழுப்பினார். ஸோ கடைசியிலையும் பார்த்திங்கன்னா கல்லறையிலேருந்து எழுப்புவார் அப்படின்னு சொல்லப்பட்டது ஒரே விஷயந்தான். ஏன்னா 5000 வருடத்திற்கு ஒரு முறை இறைவன் வந்து தேக உணர்வுலேருந்து நம்மை ஆத்மா நானுன்ற உணர்வுக்கு எடுத்துகிட்டு வர்றார். அதுதான் எழுப்புறதுடைய அர்த்தம். இந்த எழுப்புறது இந்து மதத்தில் திருப்பள்ளி எழுச்சின்னுவாங்க. கடவுளை எழுப்புறது, தெய்வங்களை எழுப்புறது அப்படின்ட்டு. தூங்கிட்டு இருக்கிறத எழுப்புறது கிடையாது, பணத்தை எழுப்புறது கிடையாது. ஆத்மா தன் நிலை மறந்து உடல்னு நினச்சிட்டு இருக்கிறவங்கள மீண்டும் ஆத்மான்ற உணர்வுக்கு எடுத்துகிட்டு வர்றார். ஏன்னா சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருப்போம். அதனால தான் ஆணும் பெண்ணும் அவ்வளோ அழகாக இருந்தாலும் அங்கே காமம்னா என்னன்னே தெரியாது.
கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. அதனால தான் இந்துக்கள் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை கோயில் கட்டி கும்பிட்றாங்க. அதனால தான் இயேசு கூட குழந்தை மாதிரி பரிசுத்தமாகாமல் நீங்கள் சொர்க்கத்துக்கு போக முடியாது, ஒரு பொண்ணை இச்சையாக பார்த்தா நீ பண்ணுறதுக்கு பேர் விபச்சாரம்னார். மனைவியை தவிர மற்ற பொண்ணுன்னு சொல்ல, ஒரு பொண்ணுன்னார், எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி. அப்போ மனைவியும் சேர்த்து தான் அது. ஸோ இன்றைக்கி காமத்துக்காக தான் திருமணமே நடக்குது. அதனால தான் விபச்சார சந்ததியினருன்றார் நரகத்தில் உள்ள மக்களை. ஏன்னா 2500 வருடமாக இந்த பூமி நரகமாக இருக்குது, இயேசு வந்து 2000 வருடம் தான் ஆகுது. ஸோ அவரும் நரகத்தில் தான் வரார். ஸோ அதனால தான் மற்றவர்களை பார்த்து அப்படி சொல்கிறார். ஆனால் அந்த ஞானம் இப்போ தான் மெயினாக தேவை. ஏன்னா இப்போ தான் சொர்க்கம் வரப்போகுது. அதுக்கு தான் கடவுளே வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். என்ன ஞானம்? ஆத்மான்னு வந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு பண்ண பண்ண உடல்ன்ற உணர்வே விடுபட்டு போகும். அப்போ உடல் உணர்வுகளான காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துலேருந்து விடுபடுவீங்க. ஸோ கோபப்படாத, விபச்சாரம் பண்ணாதன்னு இருக்கும். ஆனால் பாதிரியார்கள், சாமியார்கள் எல்லாருமே விழறதை பார்க்குறோம். பண்ணாதன்னு சொன்னாங்க, ஆனால் எப்படி பண்ணாமல் இருக்கிறதுன்றது சொல்லலை. ஏன்னா ஆத்மா சக்தி இழந்திருக்குது, அதனால தான் அதில் விழறாங்க. அப்போ ஆத்மாவுக்கு சக்தியை நிரப்பணும்னா இந்த சக்தியில் எப்போவுமே நிரம்பி இருக்கக்கூடிய பரமபிதா பரமாத்மாவை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அவர் எப்படி இருக்கிறாருன்னு தெரியணும். அதுவும் எந்த மதத்துலையும் இருக்காது. ஸோ அவரே வந்து சொன்னால் தான் உண்டு. அதனால தான் இப்போ சொல்கிறாரு, செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன், நீங்களும் நட்சத்திரம் மாதிரி புருவ மத்தியில் இருக்கிறீங்க. அப்போ உடல்னு ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க. வெறும் ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை எந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஆத்மா தூய்மையாகும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ அப்போ உங்களை ஆத்மான்னு ஒன்று இருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் ஆத்மான்னு தான் நினைப்பீங்க. இப்போ இந்த ஞானத்தை யார் எடுப்பா அப்படின்னா, சொர்க்கத்தில் இருந்தவர்கள் இப்போ எல்லா மதத்துலையும் இருப்பாங்க. கிறிஸ்தவர்கள், முஸ்லீம் மதம், எல்லா மதத்துக்கும் போயிருப்பாங்க. ஸோ அவர்கள் தான் இந்த ஞானத்தை கேட்டு ஓடி வருவாங்க. ஏன்னா அவங்க தான் மறுபடியும் தேவதை ஆவாங்க. சொர்க்கத்தில் ஆரம்பத்தில் வெறும் 9 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ சொர்க்கம் முடியும் போது மக்கள் தொகை 33 கோடி. அதனால தான் 33 கோடி தேவர்கள்ன்ட்டு இந்துக்கள் பாடுவாங்க. ஆனால் இன்றைக்கி மக்கள் தொகை 1000 கோடி இருக்குது. 1000 கோடி எங்கே, 33 கோடி எங்கே, யோசிச்சு பாருங்கள். அப்போ கொஞ்சம் பேர் தான் இந்த ஞானத்தை எடுப்பாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வரவங்க தான் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ மற்றவர்கள் எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் அவங்களும் கடவுளுக்கு குழந்தை தான். சரி, எடுக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஞானத்தை கொடுத்தா போதும், மற்றவர்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்? ஏன்னா மதங்கள் எல்லாம் நரகத்தில் தான் வருது, அவங்க தான் சொர்க்கத்துக்கே வரல, அவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்? கிடையாது. யார் எந்த மதத்தில் இருப்பாங்கன்னே தெரியாது. இதே தேவதை ஆத்மா எல்லா மதத்துலேயும் இருக்கும். ஸோ எல்லோருக்கும் கொடுக்கணும். ஏன்னா இது எல்லோருக்குமான ஞானம். ஏன்னா எல்லாருக்கும் அப்பா கடவுள். அப்போ அப்பாவுடைய சொத்தில் எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல, அப்போ எல்லோருக்கும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க கேட்கல, அது அவங்களுடைய அதிர்ஷ்டம். ஆனால் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஸோ அதனால தான் உன் இனத்தை மட்டும் நேசிக்காத, எல்லோரையும் நேசி, எல்லோருக்கும் இந்த ஞானத்தை கொடு அப்படிங்கிறதான் இதோடைய உண்மையான அர்த்தம்.
ஸோ அதை விட்டுட்டு என் ஜாதி என் மதம் இன்னொருத்தனை சண்டை போடு, நானே கர்த்தர் அவனை கொலை பண்ணு, இதெல்லாம் கடவுள் சொல்லியிருப்பாரா? அப்படி டைரெக்டாக சொல்லாமல் அதுக்கு நேர் எதிரான கருத்தை இயேசு சொல்கிறார். அற்புதமான யுக்தி அது. அது உண்மையில் இப்போ நடக்கிற விஷயம் அங்கே வெளிப்பட்டு இருக்குது, அவ்வளோதான். ஸோ இப்போ இறைவனுடைய வழி என்ன? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், கரிமீன் எல்லாத்தையும் விடணும். விட்டுருவாங்களா? இப்போ உங்கள் கணவனோ மனைவியோ மட்டும் பிரம்மகுமாரி ஆயிட்டாங்க, அல்லது நீங்கள் ஆயிட்டீங்க, உங்கள் கணவனோ மனைவியோ ஆகலை, விட்டுருவாங்களா? உங்கள் மனைவி ஆகலைன்னா இவன் ஆம்பளையே கிடையாதுன்றவாங்க. காமம் தப்புன்றான், இவன் ஆம்பளையே கிடையாதுன்றவாங்க. எவ்வளோ அதுதான் நிந்தனைன்றது. அப்படி நிந்தனை பண்ணுறவங்களையும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும். உங்களை துன்பப்படுத்துகிறவங்களுக்காகவும் ஜபம் பண்ணுங்கள். இங்கே ஜபம் பண்ணுறது கிடையாது, அது பக்தி. இங்கே இறைவன் எல்லாத்தையும் நமக்கே கொடுத்துட்டார். நீங்கள் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், சுப பாவனை வைக்கணும், அவங்க நல்லா மாறணும், இறைவனுடைய ஞானத்தை எடுத்து அவர்களும் சொர்க்கத்துக்கு வரணுன்ற அந்த சுபமான எண்ணம் தான் வரணும். அப்போ இவங்களாம் எங்கே வரப்போகிறாங்க அந்த மாதிரி எண்ணமே வரக்கூடாது. அது கிறிஸ்தவ மதத்திலே இன்னொரு இடத்துல வரும். அவங்க வரமாட்டாங்க, நீங்கள் நியாயம் தீர்க்காதீர்கள் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் வலுக்கட்டாயமாக திணிக்கிறது கிடையாது. கேட்குறாங்கன்னா இதுக்கு முன்னாடி வசனத்தில் வந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு முகம் கோணாமல் நீங்கள் சொல்லணும். ஏன்னா எல்லாருக்கும் டக்குன்னு புரியாது. அப்போ கொஞ்சம் இறங்கி நிறைய சொல்ல வேண்டியது இருக்கும், ஆர்வம் இருந்தால். இல்லாட்டினா ஸ்லைட்டாக தெளிச்சு விட்டுடணும். ஸோ உங்களை சபிக்கிறவங்கள ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இறைவனுடைய ஞானம் சொர்க்கத்துக்கு போகிறோம், கலியுகத்து சுகத்தெல்லாம் தூக்கி கடாசிட்டு போகிறோன்னும் போது அதை உடனே விட்டுட்டு உங்கள் கூட வந்துட மாட்டாங்க எல்லோரும், இல்லையா? ஸோ இதை தான் இயேசு உங்கள் குடும்பத்தை பிரிப்பதற்காக வந்தேன்ட்டு. பைபிளில் ஃபாலோ பண்ணுறதுனால எந்த குடும்பமும் பிரியாது. இங்கே காமத்தை வீடுன்னு சொல்லும்போது தான் இந்த பிரச்சனை வரும். ஸோ இந்த ஞானம் பைபிளாக வெளிப்பட்டு இருக்குது, இப்போ இறைவன் கொடுக்குற ஞானம். ஸோ உங்களை பகைக்கிறவர்களுக்கும் நன்மை செய்யுங்க, நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. அதாவது சுபமான பாவனை வையுங்க. இப்படி செய்யும்போது தான் உங்களுக்கு இந்த வழியை கொடுத்தவர் இறைவன்ட்டு அவருடைய மகிமை வெளிப்படும். இவ்வளோ துக்கம் கொடுத்தனே, உங்கள் கணவன் பயங்கர டார்ச்சர் பண்ணுறாரு, பட் இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் அன்பாகவே இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். இறைவன் சொன்ன மாதிரி காமத்தில் இல்லாமல், ஆனால் மற்ற விஷயங்களில் அன்பாக இருக்கிறோம். அப்போ அவங்களுடைய மனம் கொஞ்சம் கொஞ்சமாக இலகி இவங்க கண்டிப்பாக கடவுளுடைய குழந்தை தான் அப்படின்ட்டு கடவுள் பக்கம் அவங்களுடைய கவனம் திரும்பும். எப்படி? இறைவனுடைய குணத்தை நீங்கள் வெளிப்படுத்துறதன் மூலமாக. அதை தான் இயேசு என்னை கண்டவன் பிதாவை கண்டான்றார் இல்லையா? கடவுளை பார்க்க முடியாது. அப்போ என் குணத்தை வச்சு உனக்கு தெரியலையா இந்த ஞானத்தை கொடுப்பது கடவுள் என்று, என்னை மாற்றியது கடவுள் என்று. இதுக்கு முன்னாடி காமத்திலே விழுந்து கிடந்த என்ன, காமம்னா என்னன்னே தெரியாத பரிசுத்த குழந்தையாக மாற்றியது கடவுள் தவிர வேறு யாரால் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கடைசியில் அவங்க உணருவாங்க. ஸோ அதுதான் இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணாதான் பரலோகத்தில் இருக்கும். ஸோ கடவுள் இருக்கிற இடத்த தான் பரலோகம், பரந்தாமம் அப்படின்லாம் சொல்கிறோம். ஸோ அங்கே இருக்கிற இறைவனுடைய குழந்தை நீங்கன்னு நிரூபிக்கும். வெறும் ஞானத்தை கொடுத்தாலே நிரூபிச்சிடாது. ஏன்னா இப்போ நம்ம சொல்கிற ஞானம் பைபிளும் இருக்குது, குரான்லேயும் இருக்குது, கீதையில் இருக்குது, ராமாயண மகாபாரதத்தில் இருக்குது. அப்போ எங்கே வித்தியாசப்படுது? அந்த குணத்தை மாற்றி காட்டுறதன் மூலமாக அப்போ புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா கடவுள் வந்து தீயவர்களாக இருந்தாலும் நல்லவர்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் சூரியனை உதிக்க பண்ணுறாரு தானே. நீதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அநீதி இழைக்கிறவங்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் சேர்த்து தானே மழை பெய்ய வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நேச்சுரலாக நடக்குது, பட்டு இங்கே அப்படி சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, கடவுள் என்ன சொல்லுவார்னா, எனக்கு யாருமே கெட்டவர்களாகவே தெரியலையே, உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியுறாங்க அப்படின்னு சொல்கிறார். அது எப்படி அப்படின்னா, கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 5000 வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். அப்படின்னா 5000 வருஷம் முன்னாடி இதே வீடியோவை நான் போட்டிருந்தா தான் இப்போவும் போடுவேன். ஒவ்வொரு 5000 வருடத்தை ஒரு கல்பம் பண்ணுவோம், ஒவ்வொரு கல்பத்திலும் இதே தான் நான் பண்ணுவேன் இந்த நேரத்தில். அப்போ நீங்களும் இதே நேரத்தில் இதே உடம்புல பார்ப்பீங்க, இதே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்திருப்பீங்க. அப்போ என்ன ஆகுது, இந்த நேரம் இதுதான் பண்ணுன்றது நம்ம ஆத்மாவில் ரெக்கார்டாக இருக்குது. அதை தான் நாம் நடிக்கிறோம். அப்போ அவங்க நடிப்பை அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு நினைத்தால் நாம் அமைதியாகிடும். ஸோ அதில் வந்து அவங்க சரி அவங்க தப்புன்னுலாம் பார்க்க மாட்டோம். ஸோ அவங்க மேலே வெறுப்பு வராமல் இருக்கிறதுக்கான யுக்தி இது, உண்மையும் கூட. ஸோ அதை சொல்கிறாரு. பட் அந்த ஞானம் இங்கே இல்லாதனால பாருங்கள், எல்லாருக்கும் சூரியனை கொடுக்குறாரு, எல்லாருக்கும் மழையை கொடுக்குறாருன்றாங்க. இப்போ மழையே பெய்யாத பாலைவனத்தில் அப்போ என்ன சொல்ல முடியும் இல்லையா? ஸோ இங்கே கடவுள் சொன்னது ஒரு விஷயம், அது இங்கே இப்படி வெளிப்படுது. சரி, உங்களை சிநேகிக்கிறவர்களை தான் நீங்கள் சிநேகிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன் இல்லையா? அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த ஞானத்தை எடுத்தவர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் அன்பு செலுத்துகிறீங்க அப்படின்னா எல்லார்கிட்ட இருந்தும் விலகி தான் இருக்க போகிறீங்க. பட் ஆத்மா மேலே அன்பு ஞானத்தை கொடுப்பீங்க. அப்படி நீங்கள் கொடுக்கவே இல்லைன்னா உங்களை எப்படி சொர்க்கத்தில் ராஜாவாக்க முடியும்? அங்கே ராஜாராணி ஆட்சி, நிறைய ராஜாக்கள் இருப்பாங்க. அதனால தான் இது பேரே ராஜயோகம், ராஜாவை ஆக்கிறதுக்கான யோகம். யோகம்னா என்னது? இறைவனை நினைக்கிறது தான் யோகம். சரி, அப்போ இங்கே வந்து சேவையை இது குறிக்குது. ஊழியம்னு கிறிஸ்தவ மதத்தில் சொல்கிறாங்களே, இந்த செய்தியை, இறை செய்தியை மற்றவர்களுக்கு சொல்கிறது. ஏன்னா ஆயக்காரரும் அப்படி செய்கிறாங்க தானே அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அஞ்ஞானிகள், உலகத்தவர்கள், அவங்களுமே என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் கிறிஸ்தவர்களை பிடிக்கும், முஸ்லீம்களுக்கெல்லாம் முஸ்லீம்களை பிடிக்கும் இல்லையா அவங்க. ஸோ அது எல்லாரும் தானே பண்ணுறாங்க, அப்படி நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு கடவுள் சொல்கிறார்.
உங்களுக்கு எல்லாரையும் பிடிக்கணும், எல்லோருக்கும் பிடித்தமானவர்களாக நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அப்போ உங்கள் சகோதரரை மட்டும் வாழ்த்துறீங்கன்னா அதில் என்ன விசேஷம்? எப்படி உங்களுடைய பிதா சர்வ குணங்களில் நிரம்பி இருக்கிறாரோ அதே மாதிரி நீங்களும் இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? எல்லோரையும் வாழ்த்தணும். இந்து மதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு போனீங்கன்னா தெரியும், எல்லா சாமியும் இப்படியே இருக்கும், வாழ்த்து தெரிவிச்சுட்டே இருக்கிறது. இப்போ நாம் பண்ணுறதை அங்கே சிம்பாலிக்காக அப்படி காட்டியிருக்கிறாங்க. இப்போ இறைவன் கொடுக்குற ஞானம் இங்கே போதனையாக கிறிஸ்தவ மதத்தில் இயேசு சொல்கிற மாதிரி வெளிப்படுது. ஸோ அதனால் கடவுள் என்ன சொல்லுவார்னா, ஒருத்தருக்கு எவ்வளோ குறை இருந்தாலும் அந்த குறை பார்த்தும் பார்க்காம விட்டுடணும். நீங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக விசேஷ குணம் இருக்கும், அதை மட்டுமே பார்க்கணும். ஏன்னா அவங்களுடைய அவகுணத்தை, கெட்ட குணத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த எண்ணம் தானே வரும் அவங்கள பார்த்தா அல்லது அவங்கள நினச்சா. அப்புறம் எப்படி அவங்க நல்லா இருக்கணும்னு உங்களால் வாழ்த்த முடியும்? அதனால் அவங்களுடைய அசுர குணங்களை பார்க்காதீங்க. ஏன்னா இந்த ஞானத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி நாமளும் அப்படி தான் இருந்தோம், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்து. ஸோ இப்போ அவர்களும் நல்லா இருக்கணுன்ற அந்த சுப எண்ணம் வைக்க வைக்க அது கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்து அவர்களை மாற்றும் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்கார். ஸோ அதுதான் இங்கே வெளிப்படுத்தும். இறைவனுடைய ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்னு இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.